அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நிறைய விஷயங்கள் ஆறு வருஷமாக நான் சொல்கிற விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக சிலது இருக்கும். அது வந்து கடவுளாகவோ இல்லை பிரபஞ்சமாகவோ எனக்கு ஒரு பூஜை முறையோ அல்லது ஒரு சடங்கு முறையோ அல்லது ஒரு பரிகார முறையோ சொல்லியிருக்கோம். அது உலகத்தில் ரொம்ப எல்லா இடத்துலையும் பிரசித்தி பெற்ற விஷயமா இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் யாரோ சித்தர்கள் சொன்னதாகவோ அல்லது அகஸ்தியருடைய ஓலைச்சுவடியிலையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் இருக்கும். ஆனால் அதில் இன்னும் டெப்த்து போயிட்டு வேறு மாதிரி ஒரு விஷயம் சூட்சுமமாக எனக்கு பிரபஞ்சமாக சொல்லி நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நிறைய சொல்லியிருப்பேன். இவர் வந்து கனகம்பட்டி ஐயா வந்து அந்த சந்தனத்தை மூணு பேர் கொடுக்க சொன்னது எப்படி உணர்த்தினார், அந்த மாதிரி விஷயங்கள். இந்த அவிட்ட நட்ச இந்த சதயம் நட்சத்திரத்தில் போயிட்டு நம்ம அந்த இது பண்ணணும், ராகுக்கு போயிட்டு பூஜை பண்ணணுன்ற விஷயம். அதை நான் அந்த மாதிரி இப்போ ஒரு சூப்பரான சதயம் சம்மந்தமான ஒரு விஷயம் வரப்போகுது பௌர்ணமி அன்னைக்கு. அன்றைக்கி கிரகணமும் இருக்குது. இந்தியாவில் தான் தெரிய போகுது கிரகணம். அது ஒரு பெரிய வீடியோ, அது சூப்பரான வீடியோ. அது அது வந்து சதயம் நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட ராகு சம்மந்தப்பட்ட கிரகணம் இருக்கிற சமயத்தில் வருகின்ற பௌர்ணமி சமயத்தில் வருகின்ற ராகு காலத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அது ச அந்த வீடியோ வேறு. அதுக்கு முன்னாடியே ரெண்டாம் தேதி தான் நீங்கள் இதை பண்ண போகிறீங்க. ரெண்டாம் தேதி பண்ணி ஆறாம் தேதி முடிக்கணும். இதுலேயே மறைக்கப்பட்ட விஷயன்ற விஷயத்த கொஞ்சம் சொல்ல போகிறேன். என்ன அந்த சித்தரை பற்றி மறைக்கப்பட்டதுன்றது ஒன்றும், அவங்க சொன்னது புரட்டாசி மாதம் மூல நட்சத்திரம். ஆனால் அப்படி கிடையாது, இதில் வேறு ஒரு விஷயம் ரகசியம் இருக்குதுன்றதை கண்ணன் கிருஷ்ணர் வந்து ஆவணி மாதம் நான் வாசப்படி தொடச்சி கண்ணனை வருக வருகன்னு சொல்லும்போது கிருஷ்ணர் எனக்கு சூட்சுமமாக இந்த விஷயத்தை உணர்த்தினார், அந்த ஆவணி மூல சித்தரை பற்றி. அது என்னன்னா, நீங்கள் நெட்டில் போய் தேடினா கூட இந்த விஷயம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஆவணி மூல சித்தர்ன்றது ஆவணி மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடணுன்றது. பிடித்துன்றது என்னது, நம்ம பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி சும்மா ஒரு களிமண்ணையோ எதையோ வந்து பிடிச்சி அவிட்டத்தில் தண்ணியில் விட்டணுன்ற மாதிரி சொல்லப்பட்டுக்குதோ தவிர அந்த ஸ்லோகனில் அந்த வார்த்தையை எழுதினதுமோ ஆவணி மூல சித்தர் உருவாக்கினதோ அல்லது அகஸ்தியர் உருவாக்கினதோ. ஆனால் அந்த இடத்துல புரட்டாசின்லாம் எங்குமே சொல்லலை, புரட்டாசின்னே சொல்லலை. ஆனால் அவர் பேர் ஆவணி மூல சித்தர். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வர்ற நவராத்திரி பூஜையில் வர்ற மூல நட்சத்திரத்தில் தான் அந்த மாதிரி சரஸ்வதி தேவியை ஆவகணம் நம்ம எப்படி பிள்ளையார் நம்ம செய் செய்கிறோமோ பிள்ளையாரை களிமண்ணால் செஞ்சு அதை நம்ம தண்ணியில் பதினோராவது நாளோ அஞ்சாவது நாளோ விடுற மாதிரி புரட்டாசி மாதத்தில் வர்ற நவராத்திரி சமயத்தில் பண்ணணும்னு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்கு ரகசியமாக அதை மாற்றிருக்காங்க. அவர் பேர் ஆவணி மூல சித்தர். ஆனால் இந்த ந நவராத்திரி பூஜைக்கு முன்னாடி இதுதான் வழக்கத்தில் இருந்திருக்குது. நவராத்திரி பூஜைன்றதே அதுக்கப்புறம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது. ரெண்டாவது, இந்த பிள்ளையார் தண்ணியில் கரைக்கிறன்ற விஷயம்லாம் கூட இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் பிள்ளையார் மட்டும் கரெக்டாக ஆவணி மாதத்தில் வந்துடுது. அந்த சித்தர் பேர் ஆவணி மூல நட்சத்திரம். அந்த மாதிரி ச பிள்ளையாருக்கு பதிலாக சரஸ்வதி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வேண்டுமென்றே அது புரட்டாசி மாதத்தில் வர மூல நட்சத்திரத்தில் நவராத்திரி சமயத்தில் பண்ணுறதுன்னு பின்னாடி கிரியேட் பண்ண விஷயமா இருக்குது. ஆனால் அந்த சொன்னாங்களோ தவிர அதை ரொம்ப பண்ணாமல் நவராத்திரி தான் நம்ம எல்லாரும் இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டுருக்கோம். சொன்னது மட்டும் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நான் புரட்டாசி மாதம் நவராத்திரியில் வர மூல நட்சத்திரத்தில் சரஸ்வதி சிலையை வச்சு கும்பிட்டு அஞ்சாவது நாள் உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் தண்ணியில் விட்டணுன்ற ஒரு பழக்கம் வந்துக்குதுன்ற ஒரு விஷயம் தவிர நெட்டில் வேறு எங்குமே ஆவணி மூல சித்தரை பற்றி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிடுங்க பார்க்கலாம். ஏன்னா அது வேண்டுமென்றே மறைக்கப்பட்ட விஷயம் என்று கண்ணன் எனக்கு ஆவணி ஒன்றாம் தேதி உணர்த்தினார். அது ரொம்ப டஃப்பு, அதை நான் சொல்ல முடியாது. இப்போ இவரே கூட நாலஞ்சு விதமாக வரார் பூமிக்கு, ஏழு முறை பூமிக்கு வரார். ஒரு வருஷத்தில் ஏழு முறை சூட்சுமமாக ஆவணி மூல சித்தர் வரார். எப்படி வராருன்னா தூலமாக வரார், சூட்சுமமாக வரார், காரண காரணியமாக வரார். எதுவுமே இல்லை, அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது ஏன் கரெக்டாக முந்த நேரத்து வந்து அந்த பெல் அடிக்கணும், இன்றைக்கி பார்த்து எதுக்கு அதே பரவசத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதுதான் காரண காரணிய. அது எந்த உருவமே இருக்காது, இல்லை எதுனா ஸ்மெல்லு இருக்காது, காரணமாகவே வர்றது. உனக்கு சூட்சுமமாக வர்றதுன்னாவே ஒரு மறைமுகமாக ஒரு ஆவி மாதிரி வர்றதுன்றது மட்டும் இல்லை, காரண காரியமாக வர்றது. அந்த மாதிரி வந்து அது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும், அது ஒரு செயலாக இருக்கும், ஆனால் அது ஒரு உருவமாக இருக்காது. அதுதான் காரண காரணிய ரூபமாக வருகிறார் அவர் பூமிக்கு ஏழு முறை. தூலமாக வராரு, சூட்சுமமாக வராரு, காரண காரணியமாக வராரு, பரிவர்த்தியாக வராரு. பரிவர்த்தின்றது இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணுன்னா, ஆல்மோஸ்ட் கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி, ஒரு ஒரு உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு ஆத்மாவாக வேறு ஒரு ரூபத்தில், வேறு உடம்புல கூட யார் உடம்புலையோ புகுந்து கூட வரலாம், இல்லை கூடு விட்டு கா கூடு பாயிற சக்தியும் அவர் இருந்து இருக்குது. ஆனால் அவர் கண்ணுக்கு தெரியுது இல்லை. அது நான் ஆவணி ஒன்றாந்தேதியே இவரை பற்றி சொன்னேன். கரெக்டாக மூல நட்சத்திரம் வர அன்றைக்கி மூலம் நட்சத்திரம் வர்றதுக்கு கொஞ்சம் கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறதே மடமாத்தத்துக்காக ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவராத்திரி சமயத்தில் அந்த முதல்ல நான் புரட்டாசி மாதத்தில் இதை மாற்றி ஆவணியில் இருக்கிற ஆவணி மூலத்தை புரட்டாசி மூலத்துக்கு மாற்றி அதுக்கப்புறம் அந்த பூஜையே அந்த வந்து ஆவணி மா புரட்டாசி மாதத்தில் கூட அது பண்ணாமல் புரட்டாசியில் நவராத்திரியை கொண்டாடுற மாதிரி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த அதனுடைய பின்னாடி இருக்கிற அரசியல் பாலிடிக்ஸ்னால் நம்மளுக்கு தெரியல. ஆனால் இது வேண்டுமென்றே ஏதோ ஒரு காரணத்துக்காக மாற்றப்பட்டதுன்றது மட்டும் எனக்கு கண்ணன் வந்து சூட்சுமமாக சொல்லிட்டாரு ஒன்றாந்தேதி, ஆவணி ஒன்றாந்தேதி. அதனால் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அவங்க சொல்லி ஆனால் அது கூட அது கூட இப்போ யாரும் பண்ணுறதில்ல. யாரோ ஒருத்தர் தெரிஞ்ச ஞானிங்க மட்டும்தான் அந்த புரட்டாசி மூல நட்சத்திரத்தில் கூட அதை பண்ணுறாங்க. ஆனால் உண்மையில் என்ன விஷயம், மறைக்கப்பட்ட விஷயம் என்னன்னா, ஆவணி மூலம் அன்று அது செய்கிற விஷயன்றது ஒன்று இருக்குதுன்னு எனக்கு உணர்த்தினார். அதனால் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆவணி மூலத்தில் ஆரம்பித்து ஆவணி மூலத்தில் நீங்கள் ஒரு களிமண்ணை வாங்கிக்கணும். நான் பிள்ளையாருக்கு வாங்க போனேன் இல்லைங்களா, இப்போ பிள்ளையார் சதுர்த்திக்கு, அப்போ களிமண் வாங்கிக்கிட்டேன். இதுலேயும் என்ன விஷயம்னா, பிள்ளையாருன்றதே இல்லாமல் இந்த சரஸ்வதி தான் இருந்திருக்கு. அதுவும் ஆவணி மாதத்தில் தான் சரஸ்வதியை தான் மூல நட்சத்திரம் அன்றைக்கி ஆவகணம் பண்ணி அதை அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி தண்ணியில் விட்டுற பழக்கம் தான் இருந்திருக்குது.
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் ஐதீகமாக பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ராமாயண மகாபாரத காலத்துலேருந்தே இருந்ததா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்ததா என்னன்னு தெரில, அது எந்த காலத்துன்னு தெரில. ஆனால் இதை வந்து வேறு மாதிரி மடமாற்றி பிள்ளையாரை தான் ஆவணி மாதத்தில் அந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் பிள்ளையார் சதுர்த்தி அப்போ வச்சு தண்ணியில் விட்டுறதுன்ற பழக்கமும் வேறு ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் பிள்ளையார் சதுர்த்தியாக பிள்ளையார் அந்த மாதிரி பண்ணுறது தப்புலாம் கிடையாது. ஆனால் இது ஏன் மறைக்கப்பட்டதுன்றது எனக்கு தெரியல. அந்த அந்த விஷயத்த சரஸ்வதி தேவியை பண்ணுற விஷயத்த பிள்ளையாருக்கு மாற்றப்பட்டிருக்குது, அது ஒன்று. அதே மாதிரி ஆவணி மாத விஷயத்தை புரட்டாசி மாதத்துக்கு மாற்றி அதுக்கப்புறம் அது இல்லவே இல்லை. அதுக்கு பதில் நவராத்திரி, அதுக்கு பதில் நவராத்திரி. ஏன்னா அது நவராத்திரி ச புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் வர்ற மூல நட்சத்திரம் அன்னைக்கு சரஸ்வதியை நம்ம களிமண்ணால் நம்ம செஞ்சு வச்சு வணங்கி அஞ்சு நாள் வணங்கி அஞ்சாவது நாள் அவிட்ட நட்சத்திரத்துக்கு தண்ணியில் கரைக்கிற விஷயந்தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை யாருமே பண்ணுறதில்ல, நவராத்திரி பூஜை தான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கொண்டு வந்துட்டாங்க மேட்ரை. ஆனால் அது ஆவணி மாதத்தோடு தான் அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்குது. எந்த காரணத்துக்காக அது புரட்டாசிக்கு மாற்றப்பட்டு அப்புறம் புரட்டாசியில் நவராத்திரியை கொண்டு வந்துட்டாங்கன்னு எனக்கு தெரியல. போக போக ஏதாவது சித்தர்கள் மூலமாகவோ ஏதோ எனக்கு புரிய வைக்கலாம், அப்போ நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் இந்த களிமண் கிடைக்கலன்னா கூட நம்ம பசங்கள்லாம் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒர்க்கெல்லாம் இது பண்ணுறாங்கல்ல, கைவினை இது மாதிரிலாம் செய்யறது, ஸ்கூலில் எதனா ப்ராஜெக்ட் மாதிரி சொல்கிறதுக்கு பண்ணுற விற்குது இல்லைங்களா கலர் களிமண், அது கூட வேணால் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த பிள்ளையார் வாங்க போகும்போது வாங்கினேன், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நிறைய கொடுத்தாங்க. அதாவது ஒரு நாலஞ்சு பிள்ளையார் செய்யலாம் போல் அந்த அளவுக்கு களிமண் கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தேன். அதை எடுத்துகிட்டு வரும்போதே நான் வேண்டிக்கிட்டு வந்தேன், எனக்கு வந்து ஆவணி மூல சித்திரம் அந்த களிமண்ணில் தான் நான் ஆவணி மூல சித்திரையும் செய்ய போகிறேன். அவங்க சொன்னது சரஸ்வதியை மட்டும்தான். ஆனால் இந்த பூஜையை எங்கே செய்கிறாங்களோ அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாமல் இவர் அந்த ஆவணி மூல சித்தர் வந்து நிற்கிறாரு அப்படின்னு. அது வந்து இவர் ஆவணி மூலம் அன்னைக்கு மெயினாக எங்கே வராருன்னா திருச்சியில் அந்த ஒரு உச்சி இது இருக்குது பாருங்கள், ஒரு மலை கோட்டை மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கு ஒரு சூட்சுமமாக வராரு ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்னைக்கு. அது வந்து வர ரெண்டாந்தேதி வர ரெண்டாந்தேதி தான் ஆவணி மாதத்தில் வர மூல நட்சத்திரம், வர ஆறாம் தேதி தான் அவிட்ட நட்சத்திரம். ஆனால் அந்த செய்து விடுறது புரட்டாசி மாதத்தில் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்களே தவிர இந்த ஆவணி மாதத்தில் செய்து பண்ண சொல்லலை. ஆனால் பூமிக்கு அவர் வர்றது, அவருக்கு பேரே ஆவணி மூல சித்தர். பூமிக்கு அவர் வர்றது ஏழு முறை வராரு. அதில் ஆவணி மூல நட்சத்திரம் அன்னைக்கு அந்த திருச்சியில் ஒரு அந்த மலைக்கோட்டை இடம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வந்து மாத்ருபூதேஸ்வரம் தாயுமானவபுரம்னு பேர் இருந்துக்குது முன்ன காலத்தில். ஏழு விசேஷமான நாளில் வரார் ஒரு வருஷத்தில். அதில் ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் அந்த இடத்துக்கு வராரு. இப்போது வந்து திருச்சி மலைக்கோட்டைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிரிவல பாதையில் அவர் சூட்சுமமாக பூலோகத்துக்கு முதல்ல வருஷ முதல்ல ஏழு முறை வரத்தில் முதல் முறை வர்றது எங்கே வராருன்னா ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் சமயத்தில் அந்த திருச்சி மலைக்கோட்டைக்கு வராரு. இவர் வெவ்வேறு விதமாக வராரு, கண்ணுக்கு தெரியாத ஐந்து நிலைகளில் வராரு. இவர் வந்து அது இல்லாமல் இவர் இரண்டாவதாக எப்போ வராருன்னு கேட்டால், ஆவணி மூல சித்தனுடைய ரெண்டாவது பூமிக்கு வருகை எப்பன்னா, அது எந்த இடத்துல அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னா, திருவிளையாடல் புராண வைபவத்தில் தான் அந்த ஆவணி மூல திருநாள் வருது. அப்போ வந்து பாண்டி நாட்டு மன்னர் வந்து அரேபிய குதிரைங்களை வாங்கிறதுக்காக ஒரு பெரிய தொகையை வந்து கு கொடுக்குறாங்க. மாணிக்க வாசக பெருமான் வந்து ஆவுடையார் கோயிலில் சிவாலயத்தை கட்டுறதுக்காக செலவழித்த வைபவத்தை தான் அதில் சொல்லப்படுது. அதில் மன்னன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மணி மாணிக்க வாசகரை பார்த்து நீ தி குதிரைகளோடு வான்னு சொல்கிறாரு. இந்த டைமில் வரணும், இந்த நாளில் வரணும்னு ஒரு கெடு விதிக்கிறாரு. அப்போ மாணிக்க வாசகர் வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ரொம்ப சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஆவணி மூலத்தில் ஆவணி மூலம் அன்னைக்கு இந்த சித்தர் அந்த சமயம் வராரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆவணி மூலத்தில் குதிரைகள் வரும் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு மாணிக்க வாசகர்கிட்ட. குதிரைகள் வரும்னு சொல்லிடு அப்படின்னு அறிவிச்சிடு அப்படின்னு சிவபெருமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் தான் அந்த ஆவணி மூல நாளையே குறித்து தரார். அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நானும் அதே நாளில் மனுஷ வடிவத்தில் வருவேன். அதனால் இப்போ எனக்கு ரெண்டு சந்தேகம் இருக்குது. எனக்கு ஆவணி மாதம்னாவே கண்ணன்ன்றது எனக்கு ஆவணி மாதத்தில் இவர் அந்த விஷயம் சூட்சுமமாக ஒரு ரகசியமாக இருக்குது ஒரு விஷயம், அதை மறைக்கப்பட்டது. ஆவணி மூல சித்தரை பற்றியே யாருமே ரொம்ப பேசாமல் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவருக்கு ஒரு சக்தி இருக்குது, அவருக்கும் சரஸ்வதி தேவிக்கும் ஒரு சம்பந்தங்குது, ஆவணி மாதத்துக்கு அவருக்கு சம்பந்தங்குதுன்றதுனால இவர் கண்ணனோடு சம்மந்தப்பட்டவர்னு எனக்கு தோணுது. ஆனால் இதில் இருக்கிற விஷயத்தை பார்த்தா இவருக்கு ஏதோ சிவனோடவும் சம்மந்தம் இருக்குது. அதாவது வந்து அந்த இவர் அந்த ஆவணி மூல நாளில் தான் குதிரைகள் வரும்ன்றத நீ அறிவிச்சிடுன்னு சொல்கிறது சிவபெருமான் இவர்கிட்ட, மாணிக்க வாசகர்கிட்ட. ஆவணி மூலத்தில் நானும் வருவேன், மனுஷ ரூபத்தில் வருவேன் அப்படின்னு சிவபெருமான் வந்து நீ அப்படின்னு சொல்லிவிடு, நானும் வருவேன் மனுஷ ரூபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர்கிட்ட கே சொல்கிறாரு சிவபெருமான். குதிரைகளும் வரும். அந்த மாதிரி வந்து அதில் ஒரு திருவிளையாடல் புராணத்தில் இந்த விஷயங்கள் இருக்குது. அந்த நாளில் ஆவணி மூல சித்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஆவுடைய இதில் அதில் இருக்குதுன்றாங்க. நீங்கள் யாருன்னா அந்த கோயில் போகிற வாய்ப்பு இருந்தால் அந்த சிலையில் இருக்குது, பார்க்க முடியுதுன்றாங்க. ஆவணி மூல சித்தர் ஆவுடையார் கோயிலில் அந்த அந்த தலத்தினுடைய வழிபாட்டு சமயத்துக்கு அவர் வராரு. அவ அந்த இடத்துலையும் அந்த மூல நட்சத்திரம் அன்றைக்கே வராரு. ஒரே சமயத்தில் ரெண்டு மூணு இடத்துல வராரு. ஆவுடையார் கோயிலுடைய அந்த சிவாலயத்தில் இருக்கிற தூணில் அவருடைய அந்த அவருடைய ஒரு திருவடியை நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்துல நல்லா உத்து பார்த்தா அந்த இடத்துல இருக்கும்னு ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் ஆவணி மூல நட்சத்திரம் அன்னைக்கு தொடங்குற நேரத்தில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற அந்த முன்ன சொன்ன பழங்காலத்தில் தாயுமானவர் சுவாமி மாத்ருபூதேஸ்வரன் சொன்ன இடம் தான் இப்போ இந்த திருச்சி மலைக்கோட்டை. அந்த இடத்துல ஆவுடையார் கோயிலில் ஆவணி மூலத்தில் அவர் தோன்றார், அதாவது சூட்சுமமாக தோன்றார். நம்ம கண்ணுக்கு தெரியுமா தெரியாதோ, ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு தூணில் இருக்குது அந்த இவருடைய ஆவணி மூல சித்தர்து அப்படின்றது. ஆனால் அந்த ஆவணி மூலம் அன்னைக்கு குதிரைகள் வரதா அறிவிச்சிருன்னு மாணிக்க வாசகர்கிட்ட சொன்னது சிவபெருமான். அதனால் இதில் சிவன் விஷ்ணு ரெண்டு பேரும் சம்மந்தப்படுறாங்க. இதில் அந்த மூல நட்சத்திரம் முடிகிற தருவாயில் திருப்பெருந்துறையில் அந்த மூல நட்சத்திரம் ஸ்டார்டிங் சமயத்தில் அந்த இடத்துலையும், மூல நட்சத்திரம் முடியும் போது திருப்பெருந்துறையில் இருக்கிற ஆவுடையார் கோயிலையும் இவர் மூல இவர் இருக்கிறார். இது மட்டும் இல்லாத இவர் வந்து அந்த புரட்டாசி மாதத்தில் அந்த பண்ணுறாங்க பாருங்கள், அஞ்சு நாள் மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அவிட்ட நட்சத்திரம் வரைக்கும் அந்த சிலையை மூல நட்சத்திரத்தில் அந்த சிலையை செஞ்சு வச்சுக்கிட்டு வீட்டில் அந்த சரஸ்வதி பூஜைலாம் பண்ணிக்கிட்டு அவிட்டத்தில் எடுத்து தண்ணியில் விடுற விஷயம் ப எங்கெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கும் அவர் வராருன்றாங்க. ஆனால் இது வேணும்னு மடைமாட்டப்பட்டு இது புரட்டாசி மாதம் மூல நட்சத்திரம்னு சொல்லப்படுது. நம்ம என்ன பண்ணலாம், புரட்டாசி மாதம் மூலத்துலேயும் பண்ணலாம், இப்போ ஆவணி மூலத்துலேயும் அதை பண்ணலாம். களிமண் வாங்கின்னு வந்து வச்சுங்க. நான் கொஞ்சம் தோராயமாக கடகடான்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக பண்ணேன். அது கரெக்டாக பர்ஃபெக்டாக சிலைலாம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒரு நெட்டில் போயிட்டு களிமண்ணில் எப்படி சிலை செய்யறது அப்படின்ற மாதிரி பாருங்கள். பிள்ளையார் பண்ணுறது எப்படின்னு கூட பாருங்கள். ஏன்னா அதுதான் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டாலே உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மனுஷ உருவம் வர மாதிரி ஈஸியாக செஞ்சுருவீங்க. அந்த கை அதெல்லாம் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு களிமண்ணால் சிலை செய்வது எப்படி அல்லது பிள்ளையார் செய்வது எப்படின்னு போட்டால் கண்டிப்பாக யாருன்னா பண்ணியிருப்பாங்க. நான் தோராயமாக ஆவணி மூல சித்தரே வருக, ஆவணி மூல சித்தரே போற்றி, ஆவணி மூல சித்தரே வருகன்னு சொல்லிக்கிட்டே பண்ணேன். எது வருதோ வரட்டோன்னு. இது பாருங்கள், செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சுட்டு இருந்தேன். கட் இதை ட்ரை ஆகாத மாதிரி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி இன்னும் பத்து பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த களிமண்ணை. அதில் தோராயமாக அவருக்கு ஆவணி மூல சித்தரே போற்றி போற்றி போற்றின்னு சொல்லிக்கிட்டே தோராயமாக சும்மா அப்படி உருண்டையாக தான் அப்படி பிடிச்சி வச்சு தலை எல்லாம் பண்ணிவிட்டு விபூதியை தலையிலையும் ஒரு நம்ம கருப்பாக ஒரு இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, வத்திக்குச்சியில் அந்த எண்ட் ஆஃப் the இடம், அது மட்டும் எடுத்து கண்ணு மாதிரி ரெண்டு இடத்துல வச்சுட்டு அந்த தாடி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கும் அந்த வெள்ளை விபூதி பூசினா அது இப்போ இழுத்துடுச்சு, ஈரத்தை இழுத்துடுச்சுன்றதுனால அது மறுபடியும் இதாகிடுச்சு. நிறைய விபூதி வச்சோம்னா வெள்ளையாக தாடி மாதிரி இப்படி இருக்கும். சும்மா கை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கல் மேலே இப்படி உட்காந்துங்கிற மாதிரி சும்மா தோராயமாக பண்ணேன், அவ்வளோதான். நான் இது பர்ஃபெக்டாக பண்ணுறது இப்போ அன்றைக்கி வேறு செய்யணும் இல்லைங்களா. நான் ஆவணி மூலம் அன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னா, அவங்க சொல்லி இருக்கிறது வந்து சரஸ்வதி சேலையை பண்ணி பண்ணுறது மட்டும்தான். நான் உங்களுக்கு ஆவணி மூல சித்திரை என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாம் தேதி இவரையும் இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கங்க, சரஸ்வதியும் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு எப்படி வருதோ பண்ணுங்கள். அவங்க சும்மா கையில் நீங்கள் உருண்டை மாதிரி ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டா கூட சரி, ஆவணி மூல சித்தர் ஒரு புடி, சரஸ்வதி ஒரு புடி கூட பிடிச்சி வச்சுருங்க. உங்களால் அதெல்லாம் செய்ய முடியாதுன்னா. ஆனால் களிமண்ணில் நீங்கள் செஞ்சு அஞ்சு நாள் வச்சு சரஸ்வதி ஒரு ஸ்லோகம் வந்து ஃபுல் ஸ்லோகம் வந்து வெறும் சரஸ்வதி நமசிப்பம் மட்டும் கிடையாது, அது கொஞ்சம் பெரிய ஸ்லோகம். எங்குமே நெட்டில் பார்த்தா அது இல்லை, அது காப்பி பண்ணி போடலான்னு பார்த்தாலும் இல்லை. நான் அவ்வளோ தூரம் டைப் பண்ண முடியாது, சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, ஏதோ ஒரு லிங்க்கில் மட்டும் இருக்குது.
அது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நமஸ்துப்பியம் தாண்டி இருக்கும் பெருசாக. அது ரொம்ப பெருசாக இருக்கும். அநேகமாக டெய்லி வேறு ஏதோ அது பார்த்து சொல்கிறேன். அந்த லிங்க்கு பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதில் போயிட்டு எந்த லிங்க்கில் பார்த்தா உங்களுக்கு அந்த ஃபுல் ஸ்லோகம் இருக்குதுன்னு. முடிஞ்சால் நான் அந்த ரெண்டாம் தேதிக்குள்ளே அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியானா போட முடியுமான்னு பார்க்குறேன். அது வந்து டெக்ஸ்ட்டாகவே ஃபுல்லாக இல்லை. அதாவது சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்திர்பாத்மே சதா வரைக்கும் தான் நம்ம சொல்கிறோம். நெட்டில் பார்த்தா அவள் தான் இருக்கும். அதுக்கு மேலே பெருசு அது அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை அந்த அஞ்சு நாளுமே சொல்லிடணும். ஆவணி மூலத்தில் ஆரம்பித்து அந்த அஞ்சு நாளுமே சொல்லிடணும். இவரை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கணும். ஆவணி மூலத்தில் இவரையும் செஞ்சுக்கணும், சரஸ்வதி இதையும் செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, தண்ணியில் விரத அந்த சரஸ்வதி இதுக்கு மட்டும் அவிட்டத்தில் வச்சுட்டு இந்த சிலையை வேண்டாம் அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ஆவணி மூல சித்தரா நம்ம வீட்டில் அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்தா உருவமாக கை உருவம் காலை மடித்து அவர் கல் மேலே உட்காந்துங்கிற மாதிரி வச்சுருக்கிற இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் செய்யறது ரொம்ப வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரொம்ப பின்னமாக இருக்கிற மாதிரி இருந்தோம்னா அதை கையில் வச்சுக்கிறத விட அது தண்ணியில் கரைச்சிடுது மேல். அப்போ ரெண்டு சிலையுமே நீங்கள் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து தானா அந்த உருவ குறைபாடுகள் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தா பக்காவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட்டு உடம்பு கை கால் கண்ணுன்றது ஃபுல்லாக ஒரு இது இருக்கணும் உங்களுக்கு ஓரளவுக்கு. அந்த மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த ரெண்டு சிலையுமே எடுத்துன்னு போய்ட்டு அந்த தண்ணியில் அவிட்டு நட்சத்திரம் அன்றைக்கி சனிக்கிழமை ஆறாந்தேதி தண்ணியில் கரைச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் எங்காவது இந்த மரத்தை சுற்றி பிள்ளையார் அரச மரத்தடி பிள்ளையார் அங்கெல்லாம் எடுத்து போய் வச்சிடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சிடலாம். இல்லைன்னா பக்கெட்டில் வச்சுட்டு தண்ணியில் போட்டிங்களன்னா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரே செடியில் ஊற்றாமல் எல்லா செடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊ ஊற்றிடலாம். இல்லைன்னா வெளியில் ரோட்டில் எதனா அரச மரம் வேப்ப மரம் இருந்ததுனா கூட அங்கே ஊற்றிடலாம். ஏன்னா கொஞ்சம் சின்ன தொட்டி இருந்ததுனா இந்த களிமண் காஞ்சி தானே கல்லாட்டம் பிடிச்சிக்கும், அந்த வேர் வந்து இது ஆகாது. அதனால் கொஞ்சம் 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 எல்லா அந்த ஒரு பத்து செடி இருந்ததுன்னா கொஞ்சம் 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 ஊற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா பெருசாக ஒரு அரச மரமோ வேப்ப மரமோ இருந்ததுன்னா அதில் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா அப்படியே ஊறி த இது கழிஞ்சிரும். அப்புறம் எடுத்து போய் வேப்ப மரத்துலையோ இல்லைன்னா அரச மரத்துலையோ எங்கன்னா ஊற்றிடலாம். அதாவது ஆவணி மூலம் அன்னைக்கு இதை நீங்கள் அதுக்கு முன்னாடியே களிமண்லாம் வாங்கி வச்சு தண்ணி தெளித்து தெளித்து வச்சுட்ருக்கலாம். இல்லைன்னா நான் சொல்கிற அந்த க்ளே விற்குதுங்களே கலர் க்ளே கடையில், அது ஆனால் வாங்கி ரொம்ப குட்டியாக செய்தால் கூட பரவாயில்ல, அது நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து ரொம்ப இந்த ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் அவர் பூமிக்கு வராருன்றதோடு இல்லாமல் இந்த மாடல் சரஸ்வதி பூஜையை அந்த அஞ்சு நாள் சரஸ்வதியாக ஆவகணம் பண்ணி பண்ணலாம். இல்லை உங்களால் முடியலன்னா ஒரு களிமண்ணையோ எதையோ பிடிச்சி இவரை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு சரஸ்வதி படம் வீட்டில் இருந்துதாங்கன்னு வச்சுங்க, அந்த அஞ்சு நாள் சரஸ்வதி பூஜையை பண்ணிவிட்டு மூலத்துலேருந்து அவிட்டு வரைக்கும் செஞ்சுட்டு இந்த களிமண்ணில் இதை பிடி மாதிரி பிடிச்சி வைக்கிறீங்க பார்த்தீங்களா ஆவணி மூல சித்திரை, அவரை மட்டும் வேணால் எடுத்து போயிட்டு கூட தண்ணியில் கரைக்கிறதோ தண்ணியில் கரைச்சி எடுத்து போயிட்டு அரச மரம் வேப்ப மரத்துக்கு ஊற்றிறதோ பண்ணிவிடுங்க. ஆனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் அதை செய்யுங்க. நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்களில் ஒரு பாயிண்ட் பாயிண்ட் புள்ளி தான் எனக்கு கண்ணன் உணர்த்தினார்.
ஏன் மறைக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனால் இவரை வர வைக்கிறது நம்ம பொறுப்பு. இவரை நம்ம ஏன்னா நீங்கள் நெட்டில் போய் தேடினா கூட இவரை பற்றி பெரிய டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது. தயவு செஞ்சு இதை நான் சொல்கிறத இந்த ஆவணி மூலம் அன்னைக்கு செஞ்சுட்டு நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் அருள் புரிவார். நம்ம வீட்டுக்கு இது அஞ்சு நாள் அந்த சரஸ்வதியை கும்பிடும்போது எப்படி அப்போ வந்து அந்த பிள்ளையார் பதினோராவது நாள் பதினோரு நாள் போகும்போது சாவித்திரி தேவி பிரபஞ்சத்தின் சாவி அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது சாவி மாதிரி இது கண்ணன் வந்து ஆவணி மாதத்தில் எனக்கு சூட்சுமமாக சொன்ன ஆவணி மூல சித்தரனுடைய சக்தி ஒன்று இருக்குது. அவர் கண்ணுக்கு தெரியாத வருவார். இந்த சரஸ்வதி பூஜையை எங்கே பண்ணுறாங்களோ அந்த இடத்துல வருவார். திருச்சி கோட்டைக்கு மட்டும் இல்லை, இந்த சரஸ்வதி பூஜையை செய்கிற வீட்டுங்களுக்கு அவர் வருவார். அதுலேயும் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம். ஆனால் எங்குமே ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை சொல்லாத புரட்டாசி நவராத்திரியில் செய்கிற மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அந்த அவிட்டத்தில் விடணும்னு மடை மாற்றப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஆனாலும் அதையும் நம்ம செய்யலாம், புரட்டாசி மாதமும் நம்ம செய்யலாம். ஆனால் இப்போ ஆவணி மூலத்தில் செய்யணும். அது ஒரு ரகசியம், கடவுளாக சொன்ன உணர்த்தந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். இன்னும் ரொம்ப டீட்டெயிலெல்லாம் இந்த சொல்லலை, இது ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய எப்படி சூட்சுமமாக புரிஞ்சுது, இவருக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கும், இவர் அநேகமாக கண்ணனுடைய ரூபம் சிவனுடைய ரூபம் ரெண்டுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆவணி மூல நாளை குறித்து கொடுத்ததே மாணிக்க வாசகருக்கு அந்த சிவபெருமான் தான். குதிரைகளும் வருவேன், நானும் மனுஷ ரூபத்தில் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த சிவன் தான் இந்த ஆவணி மூல சித்தரான்னு இருக்குது. ஆனால் ஆவணி மாதத்தில் வந்து கண்ணன் மூலமாக எனக்கு இந்த விஷயம் உணர்த்தப்பட்டதுனால இவருக்கு கண்ணனுக்கு சம்மந்தங்குதான்றது அடுத்தடுத்து தான் எனக்கு இது புரியும், இல்லைன்னா எனக்கு புரியாது. ஆனால் இது ரொம்ப நம்ம எத்தனையோ சித்தர்கள் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும்னு மட்டும் தெரியுது. இந்த ஆவணி மூல சித்தரையும் சரஸ்வதி தேவியும் நம்ம தொடர்ந்து டெய்லி கூட நீங்கள் ஆவணி மாதம் ஃபுல்லாகவே அவரையும் சரஸ்வதி தேவியும் போற்றி போற்றி பதினோரு முறையோ நூற்றி எட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்றதுனால நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த ஆவணி மூல நட்சத்திரம் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் சரஸ்வதியினுடைய ஸ்லோகம் கொஞ்சம் பெரிய ஸ்லோகங்குது பாருங்கள். அந்த சரஸ்வதி நமஸ்துப்பியம் பெருசு, ஒரு இருபது லைனுக்கு இருக்கும் அது. அந்த ஸ்லோகத்தையும் சொல்லி ஆவணி மூல சித்தரை முடிஞ்சால் கையிலேயே முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதுறதோ அல்லது வாயில் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை சொல்கிறதோ பண்ணால் அவர் இன்னும் ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு நம்ம இழுக்க முடியுன்றது தெரியுது. அப்படியே உங்கள் வேண்டுதல்களையும் உங்கள் விருப்பங்களையும் அந்த அஞ்சு நாளுமே சொல்லுங்கள். அந்த ரெண்டாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் சொல்லுங்கள். ஏழாம் தேதி பௌர்ணமி, அந்த சதயம், அந்த க கிரகண சமயத்தில் வர ராகு காலம், அதெல்லாம் ரொம்ப பெரிய மேட்ரு ஒன்று வரப்போகுது. அதை நம்ம அதுக்கப்புறமா போகிற வீடியோவில் போட்டுக்கலாம். அதுக்கு இன்பிட்வீன்லேயே தான் உங்களுக்கு ஓணம் பண்டிகை வருது, இன்பிட்வீன்லேயே தான் வந்து வளர்பிறை ஏகாதசி வருது. அதெல்லாம் நம்ம அந்த ரெண்டுலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே வர பெரிய பெரிய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள். அதனால் நம்ம அதை வந்து அதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் நம்ம அந்த விஷயம். ஏன்னா அது அவ்வளோ அற்புதமான நாளுன்றதுனால தான் ஆவணி மாதம் மூலத்தில் ஆரம்பித்து அவிட்டம் வரைக்கும் விஷயமா இருக்கும் அது.
அதில் வர்ற உங்களுக்கு அதுக்குள்ளேயே தான் கிராஸ் ஆகி ஆகணும். உங்களுக்கு மற்ற விஷயங்கள் மே உன்னதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த ஆவணி மாதத்தில் அதை எந்த காரணத்துக்கோ அவங்க புரட்டாசி மாதத்தில் மடை மாற்றுந்தோ இல்லாமல் அதுக்கு ஃபாலோவே பண்ணுறதில்ல. யாரும் அந்த புரட்டாசி மாதத்து மூல நட்சத்திரம் கூட யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் அதுக்கு பதில் நவராத்திரி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே. சரிங்களா? அதை பண்ணிக்கலாம், அப்புறமா அடுத்த மாதம் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், அப்புறமும் பண்ணிக்கலாம் இதே மாதிரி. ஆனால் இப்போ பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த மறைக்கப்பட்ட விஷயத்தை தோண்டி எடுக்கிற விஷயம். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த மாதிரி மறைக்கப்பட்டு எங்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைக்கப்பட்ட விஷயங்களை யாராவது ஒருத்தர் டிக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே பிரச்சனை, அவங்களுக்கே ஆபத்தாகும். அது அது இந்த பூமியில் இருக்கிறவங்க மட்டும், பூமியிலேருந்து யாரோ ஒரு ஆப்போசிட் பார்ட்டி இல்லை, வானத்திலேருந்து ஆப்போசிட் பார்ட்டி பூமிக்கு இருக்குது இல்லைங்களா அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை எந்த மறைக்கணும், இவரை வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு நினச்சவங்க யாருனோ ஞானிகளோ இல்லை ஞானிகளாக இருந்தாலும் சில எதிரிகள் இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், அவங்களா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்னை வெளியே கொண்டு வர்ற எண்ணையும் தான் இது பண்ணுவாங்க உனக்கு. ஆனால் நான் இதை கண்ணனுடைய துணையோடையும் சிவனுடைய துணையோடையும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நான் வந்து இதை நான் எனக்கு அவங்களுடைய இது வேணும், அவங்களுடைய அருள் வேணும், இதை நான் வெளியே கொண்டு வரத்துக்கோ சொல்கிறதுக்கோ இல்லை சொன்னாலும் மற்றவங்க நீங்கள் அதை உங்கள் காதில் போய் சேரணும், அதை நீங்கள் செய்து அதனால் உண்மையிலே அதனால் ப பலன் அடையணும். அதே சமயத்தில் எனக்கும் இதை நான் வெளிப்படுத்துறதுனால எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்றத அந்த கண்ணன்கிட்டையும், ஏன்னா கண்ணன் தான் எனக்கு இந்த விஷயத்தை உணர்த்தினார்ன்றதுனால அவர்கிட்டையும், இவருக்கு சிவனுக்கும் சம்மந்தம் இருக்குதோ அப்படின்றதுனால சிவபெருமான்கிட்டையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இதை. ஏன்னா நீங்கள் நெட்டில் போய் ஆவணி மூலம் போட்டிங்கன்னா நெல்லையப்பர் தான் வருவார். நெல்லையப்பர் பற்றி தான் ரொம்ப போட்டிருக்கோம் உங்களுக்கு ஆவணி மூலத்தை பற்றி பேசுனீங்கன்னாவே. ஆனால் என்ன மேட்ருனா, ஆவணி மூலத்தில் திருச்சி மலைக்கோட்டையில் இவர் சூட்சுமமாக வரார் இவர். அது அதனால் இவர் சிவனா இல்லை கண்ணனா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரியா, அதெல்லாம் இனிமேல் தான் புரியும். அதே சமயத்தில் இது ஒரு ரகசியமான ஒரு விஷயம். இது அந்த அஞ்சு நாள் நம்ம அந்த சரஸ்வதியும் இவரையும் சேர்த்து வணங்கத்து மூலமாக இப்போதைக்கு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து ரெண்டாம் தேதி வரத்துக்குள்ளே இன்னும் என்ன பண்ணலாம், ஏதாவது நிவேதனம் பண்ணலாமா, இல்லை ஸ்லோகத்தை எப்படி சொல்லலாமா, இல்லை இதுக்கு என்ன மாதிரி பூ வைக்கலாமான்றதெல்லாம் கூட நான் இன்றைக்கி சொல்லலை. இதுக்கு ரெடியாக இருங்க முதல்ல. இது ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம். இது கண்ணனால் எனக்கு சொல்லப்பட்ட விஷயன்றதை மட்டும் சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி, அந்த ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.